இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths exercise 1.5ல் 7th sum question பாருங்கள். எஃப் ஃப்ரம் ஆர் டு ஆர்னா ரியல் நம்பர், ஆர் டு ஆர் மற்றும் ஜி ஃப்ரம் ஆர் டு ஆரிலிருந்து ஆர், சரிங்களா? முறையே f of x equal x power 5 comma g of x equal x power 4 என வரையறுக்கப்பட்டால் எஃப் கமா ஜி ஆகியவை ஒன்றுக்கொன்றானதா மற்றும் எஃப் சேர்ப்பு ஜி ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகுமோ என ஆராய்க. இப்போ நம்ம கொஷினில் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்னும் ஜி ஆஃப் எக்ஸ்னு ஒரு சார்பை கொடுத்துட்டாங்க. இது ரியல் நம்பர்னு சொல்லியாச்சு, அவங்களே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த எஃப்பும் ஜியும் ஒன்றுக்கு ஒன்றானதான்றது ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் எஃப் சேர்ப்பு ஜி வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பாக இருக்குமா அப்படின்றத வந்து செக் பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். பாருங்கள், first f of x equal x power 5 comma g of x equal x power 4ஆ ஒன்றுக்கு ஒன்று சார்பாக இருக்குமா நம்ம கேட்டாவே நம்ம யூஸ் பண்ணுற ஃபார்ம் பார்த்திங்கன்னா சைடில் கொடுக்குற மாதிரி வேணால் எழுதிக்க உங்களுக்கு தேவையில்லை. F of x one equal f of x two. இதை நம்ம சால்வ் பண்ணும்போது நமக்கு வந்து எக்ஸ் ஒன் ஈக்குவல் எக்ஸ் டூன்னு வரணும், சரிங்களா? இது எக்ஸ் ஒன் கொடுத்தா எக்ஸ் ஒன் எக்ஸ் டூ, ஏன்னா ஏ ஒன் ஏ டூ, அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே மாறும், சரிங்களா? இப்போ நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்னு கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் எடுக்க போகிறோம், அடுத்து ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போது எஃப் ஆஃப் எக்ஸ்னும் போது f of x one equal f of x two, சரிங்களா? இது வந்து நாமளாக எடுத்துக்கிறது. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஒன்னும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் தான் இருக்குது. இப்போ ஒன்றுன்னா என்ன வரும்? எக்ஸ்னா எக்ஸ் பவர் ஃபைவ், எக்ஸ் ஒன்னா x one power five equal x டூன்னு இருக்கா? அப்போது எக்ஸ் டூ பவர் ஃபைவ், சரிங்களா? இப்போ ரெண்டு பக்கமும் பவர் வந்து அஞ்சு காமனாக இருக்கா? அப்போ கேன்சல் பண்ணிடலாம். என்ன இருக்குது? X one equal x two. இது இல்லை, நாங்கள் இங்கே இந்த பக்கம் இருக்கிறது இங்கே வந்து வகுத்தில் வரும். வகுத்தில் டிவிஷனில் வரும்போதும் பவர் வந்து கேன்சல் ஆயிரும். மறுபடியும் நம்ம இந்த பக்கம் எடுத்து நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுதான் டேரெக்டாக இப்படி நம்ம கேன்சல் பண்ணிக்கிட்டோம். இப்போ x one equal x one நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சா? இப்போது த ஃபோர் எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றானது, இல்லை ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஜி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்களா? இப்போ ஜின்னும் போது என்ன பண்ணுவோம்? G of x one equal g of x டூன்னு எடுத்து g of x one equal g of x two, சரிங்களா? முன்ன எடுத்தது போலவே இது வந்து நாமளாக எடுக்க போகிறோம். G of x one equal g of x டூன்னும் போது இங்கே x equal x power ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ் ஒன்னுக்கு பதிலாக எக்ஸ் ஒன் பவர் ஃபோர்னு வருமா? இங்கே எக்ஸ் டூ பவர் ஃபோர்னு வரும்.
X one power four equal x two power ஃபோர்னு வருமா? நம்ம ஜி ஆஃப் எடுத்திருக்கோம். அப்போ என்ன பண்ணுவோம்? இப்போ பவர் வந்து காமனாக வந்து நம்ம பவர் கேன்சல் ஆனாலும் ரூட் எக்ஸ் பவர் ஃபோர் இங்கே டூன்னு வரும். டிவிஷனில் வரும்போது எக்ஸ் ஒன் பவர் ஃபோர்னு வரும். கேன்சல் ஆகுமா? அப்போ இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு வருமா? X one equal plus or minus x two. இது எப்படி எழுதலாம்? அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்றதை பார்த்தீங்கன்னா x one equal x two அல்லது x one minus x two. இந்த எக்ஸ் டூ ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். அப்படின்னும் போது இதில் பார்த்தீங்கன்னா ஜி ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பு அல்ல. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இப்போது எஃப் சேர்ப்பு ஜி வந்து ஒரு சார்பாகுமான்னு கேட்டிருக்காங்களா? அப்போது எடுத்து எழுதும் எப்படி எழுதுவோம்? எஃப் சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதுவோமா? எஃப் அப்படியே வரும். ஜி ஆஃப் எக்ஸுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் பவர் ஃபோர்னு கொடுத்துருக்காங்களா? அதை எடுத்து எழுதிக்கலாம். இப்போ f of x power four. இப்போது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து எக்ஸ் பவர் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா? எஃப் ஆஃப் எக்ஸ்னு எக்ஸ் பவர் ஃபைவ், இங்கே எக்ஸ் பவர் ஃபோர்னு இருக்குது. இப்போ இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் பவர் ஃபோர் பவர் ஃபைவ்னு எழுதலாமா? இப்போது பவர் ரெண்டையும் பவரில் இருக்குது. இப்போ பிரிக்கலாம். நாலு இன்ட்டு அஞ்சு இருபதா? இப்போ எக்ஸ் பவர் டுவெண்ட்டின்னு வருமா? இது எஃப் சேர்ப்பு ஜின்னும் போது இப்போ இதை வச்சு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் சமப்படுத்தணும். சரிங்களா? இது வந்து எப்படி நம்ம எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம ஃபார்முலா கொடுத்துருக்கோம். இப்போது f of x one equal f of x டூன்னா இந்த x one equal x two நம்ம கொண்டு வரணும்னுட்டு. இப்போ இங்கே எஃப் சேர்ப்பு ஜின்னு இருக்குது. இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா எஃப் சேர்ப்பு g, g of x one equal f சேர்ப்பு ஜி ஆஃப் எக்ஸ் டூ என்க. இது வந்து நாமளாக எடுக்கிறது. இப்போ இங்கே எஃப் சேர்ப்பு ஜிக்கு என்ன பிடிச்சிருக்கோம்? எக்ஸ் பவர் டுவெண்ட்டின்னு எடுத்துருக்கோமா? இங்கே எக்ஸ் ஒன்னும் போது இங்கே எக்ஸ் ஒன் இது எப்படி எழுதுவோம்? X one power 20 equal. இப்போது எஃப் சேர்ப்பு ஜிக்கு எக்ஸ் டூன்னு இருக்கா? எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் டூ பவர் 20. இப்போ எஃப் சேர்ப்பு ஜின்னும் போது எக்ஸ் பவர் 20, அது இங்கே எக்ஸ் ஒன்னுக்கும் எக்ஸ் டூக்கும் பிரித்து எழுதும் போது இப்படி எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ ரெண்டு பக்கம் வந்து பவர் காமனாக இருக்குது. இப்போ கேன்சல் பண்ணிடலாமா? கேன்சல் பண்ணிட்டா x one equal plus or minus x two அப்படின்னு வருமா? இது எப்படி எழுதலாம்? X one equal x two or அல்லது x one equal minus x two. அப்போது த ஃபோர் எஃப் சேர்ப்பு ஜி ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பல்ல. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.